Hey guys, நான் எனக்கு வந்து
வாங்க விடுகதை பார்க்கலாம். உள்ளூரில் குத்துப்பட்டவன் வெளியூரில் சேதி சொல்லுவான். அவன் யார்?
குத்தப்பட்டவன்
இங்கே டேட்டும் எந்த ஊருன்னு இங்கே வந்து சீல் போட்டுருவாங்க. அந்த இடத்துல போய் அது சேர வேண்டிய இடத்துல சேர்ந்துரும். அந்த ஆளுக்கு தகவல் போய் சேர்ந்துரும்.
எனக்கு தெரியல.
யாராவது இப்போ நம்ம வரோன்னா அவங்களுக்கு தெரியும்.
தபால் தபால் மாமா, தபால் மாமா.
தபால். தபால். கொதிக்கும் எண்ணெயில் கொண்டாட்டம் போட்டு குண்டாவான். அவன் யார்?
அப்பளம்,
அப்பளம். சிறகில்லாமல் பறப்பவனுக்கு கால் இல்லாமல் வால் இருக்கும்.
பட்டம்,
பட்டத்துக்கு சிறகு இருக்காது, வால் இருக்கும். அழைக்காமலே கச்சேரி செய்வான், அலுங்காமல் சுமக்கவும் தெரிந்தவன். அவன் யார்?
டாங்கி, கழுதை கழுதை கழுதை,
கழுதை. அழகா கத்தும், சுமந்துண்டும் போகும். சட்டையை கழற்றினால் சத்துணவு. தோலை உரிச்சா உள்ள என்ன இருக்கும்?
பனானா,
பனானா, வாழைப்பழம். காலால் மிதித்தால் காற்றாய் உருளும். அது என்னது? இதுதான் பொல்யூஷனே வராது. இதுக்கெல்லாம் போடணும்னு இல்லை, காத்தடிச்சா போதும். என்னது? காலால் மிதிச்சோன்னா காற்று மாதிரி வேகமாக போயிடும். இங்கே இருப்போம், அதுக்குள்ளே அங்கே போயிடும்.
சைக்கிள்.
சைக்கிள். வாயில்லாதவன் பிடித்தால் பிடித்த பிடி விடமாட்டான். அவன் யார்?
என்னது?
இதுக்கு வாய் கிடையாது, ஆனால் நம்மளை பிடிச்சிருந்துன்னா விடவே விடாது. அது மரக்கட்டையோ எதையாவது வச்சு அடித்து உதைச்சாதான் அதை விடுவோம், இல்லைன்னா விடமாட்டோம். நம்ம ரத்தம்லாம் சுண்டி போயிடும். என்னது அது? அதனால் இதில் இருக்கும்போது ரொம்ப கவனமாக செயல்படணும், கவனமாக நம்மளை பார்த்துக்கணும். என்னது அது? பசங்கள்லாம் இதுக்கிட்ட வச்சு விளையாடக்கூடாது. என்னது? சுவிட்சு. எதுலேருந்து? சுவிட்சில் என்ன வருது?
கரண்ட்,
கரண்ட்டு, மின்சாரம். மின்சாரத்தில் வேலை பண்ணும்போது கவனமாக வேலை பண்ணும்.
மின்சாரம்.
இரவில் வருபவன் குரலால் மிரள வைப்பான். அவன் யார்? நைட்டில் வரும், அது குரலை கேட்டான்னா பயந்துடுவோம், ஏதோ நடக்க போகிறதோ அப்படின்னு பயந்துடுவோம். என்னது?
என்னது?
நைட்டில் கத்தும்.
நாய், பேயா,
ஒழுங்கா பேசு. என்ன? அவுல். என்னது?
ஆந்தையா,
ஆந்தை தான் அது. அடித்தால் வலி, கடித்தால் ருசி. அது என்னது? அதால் அடித்தோன்னா வலிக்கும், கடித்தா செமையாக டேஸ்டாக இருக்கும்.
கரும்பு.
கரும்பு. மரத்தை தலையில் சுமப்பான், பயத்தை மனதில் சுமப்பான். அவன் யார்?
நான் தெரியல எனக்கு. நான் சொல்றது தெரியல.
ஏதாவது சிங்கம் புலியை பார்த்தான்னா உடனே ஓடிடும், பாஞ்சு ஓடிடும். ஆனால் அது காது கிட்ட மரம் மாதிரி வளர்ந்துருக்கும். என்னது அது?
மான், மாயின், மான்.
மான். மான். தேடி தேடி பெற்ற உணவை கூடியிருந்து உண்டாள். அவங்க யார்? அதுக்கு ஒன்றுத்துக்கு
பஞ்சபாண்டவரா?
போட்டோன்னா உடனே எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு தான் அது சாப்பிடும். என்னது அது?
எறும்பு,
கருப்பாக இருக்கும், பறந்து வரும்.
காகா.
காக்கா தான் அது. காகம்.
கருப்பன் குரல் ஒலித்தால் கானத்தில் கொண்டாட்டம் என்னது?
கருப்பன்.
கருப்பாக இருக்கும், காக்கா மாதிரியே இருக்கும். அதோட சத்தத்தை கேட்டோன்னா அப்படியே கானம் மாதிரி இருக்கும், பாட்டு மாதிரி இருக்கும். என்னது?
குயில்.
குயில். குயில் தான் அது.
குக்கு.
இதோட இன்னைக்கு விடுகதை முடிச்சுக்கலாம்.
எஸ்.
மறுபடியும் பார்க்கலாம்.
மறுபடியும் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.